பிள்ளைகளே, நாங்கள் போன கிளாஸில் என்ன பார்த்தோம்னா 2021ஆம் ஆண்டு pass paper, 2021ஆம் ஆண்டு பாஸ் பேப்பரில் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் முதல் 4 கேள்வியும் பார்த்துட்டோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அதை தொடர்ந்து அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டில் 2020 பார்ட் ஒன்னில் 2020-21ஆம் ஆண்டு நடந்த எக்ஸாம் பார்ட் ஒன்னில் அஞ்சாவது கேள்வி இப்படி ஒரு கேள்வி ஒன்று கொடுத்துருக்கிறான். இப்போ உங்கள்கிட்ட கேட்டது ஏ பி சி என்ற வரும். அதாவது இப்படி கேட்டிருக்கேன் பாருங்க, ஏ பி சி, அதாவது பி கோணத்தின் பருமன், இந்த கோணத்தின் பருமன். ஓகே தானே பிள்ளைகள்? இப்போ இந்த கோணத்தின் பருமனை காணணும்னு சொன்னால், இந்த கோணத்தின் பருமனை காணணும் என்றால் எனக்கு இந்த கோணத்தின் பருமன் தேவை. என்ன நான் எப்படி போகிறேன்னு பாருங்க, கேள்வி எப்படி அணுகுறேன்னு பாருங்க. எனக்கு கேட்டு என்னோட கேள்வி கேட்டிருக்கு இந்த கேள்வி, இந்த கோணத்தின் பருமன், இந்த கோணத்தின் பருமன் தான் என்னோட கேள்வியாக கேட்டிருக்கேன். இந்த கோணத்தின் பருமனை தேவை என்றால் கண்டுபிடிக்க வேணும்னா எனக்கு இந்த கோணத்தின் பருமன் தெரியும். ஏன்னா நாங்கள் படிச்சிருக்கிறோம், முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை. அகக்கோணம் என்ற ஒரு முக்கோணம் ஒன்று இருந்தா அது எப்படியான முக்கோணமாக இருக்கலாம். அதின் மூன்று கோணம், அகக்கோணம் உள்கோணம், இந்த மூன்று கோணத்தையும் கூட்ட எனக்கு 180 வர வேணும். அவ்வளோதான் பிள்ளைகளே. அப்போ 180 வர வேணும். அப்போ எனக்கு இது தெரிஞ்சா நான் இவரை கண்டுபிடிக்கலாம். ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது இங்க கொடுத்துருக்குறாங்களான்னு பார்த்தா இருக்கு. இந்த முக்கோணத்தை எடுப்போம். அதாவது இ டி சி அல்லது டி சி டிஇ என்ற முக்கோணத்தை எடுப்போம். எடுத்தோம்னா இது 38 பாகை, இது 40 பாகை. ரெண்டையும் கூட்டினா இவ்வளவு வரும். ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு வரப்போகுது? 38 சக 40 கூட்டினா 8, 78 பாகை. அப்ப இவர் எவ்வளவுன்னு கேட்டா 78, 180ல இருந்து 78 பாகை என்ன செய்யணும்? கழிக்க வேணும். கழிச்சா சைபர்ல இருந்து 8 போகாத, ஒன்று கடன் எடுத்தா 10ல இருந்து 8 போனா 2, இங்க 7ல இருந்து 7 போனா 0. அப்ப இது 102 பாகை. இது 102 பாகை என்றால் இந்த கோணமும் 102 பாகை. ஏன்? இரண்டு கோடுகள் ஒன்று ஒன்று குறுக்கோடி வெட்டேக்க ஏற்படுத்தப்படும் குத்தெதிர் கோணங்கள் பருமனில் சமம். ஓகே தானே பிள்ளைகளே? குத்தெதிர் கோணம், இந்த கோணத்துக்கு இந்த கோணம் பருமனில் சமம். இதுதான் குத்தெதிர் கோணம். அப்ப இது 102 பாகை என்றால் இதுவும் 102 பாகை. எனக்கு இப்ப இது 20ன்னு தெரியும், இது 102. ஆகவே ரெண்டையும் கூட்டினா 100, நான் அடுத்த வழி எழுதுறேன் பாருங்க.
இந்த ரெண்டையும் கூட்டினா 102 சக 20 2 2 122. ஆகவே இந்த கோணத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 180லிருந்து 122 கழிக்க வேணும். சைபர்ல இருந்து 2 போவார். உங்களை கணக்கு எடுத்தா 10 8, அப்ப இங்க 7 5. ஓகே தானே? அப்ப 58 பாகை. இந்த கோணம் எவ்வளவு பாகை? 58 பாகை. உங்கள்ட்ட கேட்ட கேள்வி என்னது? ஏ பி, பி கோணம், பி கோணம் எவ்வளவு ஒன்று கேட்டா 58 பாகை. விளங்கிட்ட பிள்ளைகளே, எப்படி செய்யணும் பாருங்க. எங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்க வேணும் இந்த கேள்வியை செய்யறதுன்னா, ஒரு முக்கோணி ஒன்றின் அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை என்று தெரிஞ்சிருக்க வேணும். அது மட்டும்தான் தெரியும். சரி, இதுல ஒரு சில தேற்றங்கள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு போவோம். ஏன்னா நான் ஒரு கேள்வி செய்ய இது சம்பந்தப்பட்ட தேற்றங்கள் இருக்கா, அதுகளை ஒருக்கா பார்த்து பார்த்துட்டு ஒரு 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 கேள்வி செய்தால் ஒரு தேற்றம், இதோட சம்பந்தப்பட்ட தேற்றங்கள் இருக்கு. முக்கோணங்களோட கவனிங்க. முக்கோணி ஒன்றின் புறக்கோணமானது, புறக்கோணம். இப்ப உதாரணமா இது ஒரு புறக்கோணம் என்று வைப்போம். புறக்கோணம் என்றால் வெளிக்கோணம், வெளிக்கோணமானது. இந்த கோணத்தின் பெருமானம் எப்படி வரும் என்றால், முக்கோணி ஒன்றின் புறக்கோணமானது அதன் அகத் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். அதாவது இது புறக்கோணம் என்றால் இதுதான் அகக்கோணம். இந்த அகத்துக்கு எதிரே இருக்கிற இந்த ரெண்டு கோணங்களையும் கூட்டினா இந்த எக்ஸ், உதாரணமா இது ஒரு 50 பாகையும் இது ஒரு 70 பாகையும் இருந்துச்சுன்னா இந்த எக்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்டா, எக்ஸ் சமன் 50 சக 70. ஆகவே எவ்வளவு வரப்போகுது? எக்ஸ் சமன் 120 பாகை. இதை நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, ஏன்னா உங்களுக்கு பின்னுக்கு கேள்விகள் செய்யறதுக்கு இது தேவைப்படும். ஓகே தானே? ரைட். அடுத்த கேள்வி, அஞ்சாவது கேள்வி முடிஞ்சது. அடுத்த கேள்வி பார்ப்போம். அடுத்த கேள்வி என்னன்னா, 6 எக்ஸின் நாலாம் அடுக்கு, 6 இன்டு எக்ஸின் நாலாம் அடுக்கு வையின்ற வர்க்கம் அரண பிரிக்க வேணும். என்னத்தை பிரிக்குதுன்னா 3 எக்ஸ் வர்க்கம் வை, இதால பிரிக்க வேணும். பிரிக்கிறது என்ன? சிம்பிள் தானே. அதாவது இவரை இவர் பிரிக்கிறது. நான் உங்களுக்கு வடிவா எழுதி காட்டுறேன் பாருங்க. 6 எக்ஸ 6 தர எக்ஸ் என்ற நாலாம் அடுக்கு தர y என்ற ரெண்டாம் அடுக்கு, இப்படித்தான் இருக்கு. ஒவ்வொன்றும் பெருக்கப்பட்டு தான் இருக்கு. கீழே 3 தர எக்ஸ் என்ற வர்க்கம் தர y. சுட்டிகளின் விதிகளாலையும் செய்யலாம், இது சாதாரணமா சுருக்கியும் விடலாம். பாருங்க, இப்ப எக்ஸ் வர்க்கம்ண்டா, எக்ஸ் வர்க்கம்ண்டா അതിന്റെ மீனிங் என்னண்டா எக்ஸ் தர எக்ஸ். ரெண்டின் வர்க்கம்ண்டா என்று எழுதுவீங்க, ரெண்டு தர ரெண்டு. அதே போல எக்ஸின் நாலுண்டா என்று எழுதுவீங்க, எக்ஸின் நாலாம் அடுக்குண்டா எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ். ஓகே தானே பிள்ளைகளே? அப்ப என்னண்டு சிம்பிளாவும் செய்யலாம், சிம்பிளாவும் செய்யலாம். இது என்னண்டு சிம்பிளா மேலே எங்களையும் அடுக்குகளை பார்த்து வெட்டி விட்டாலும் சரி, நான் எல்லாருக்கும் விளங்கணும்ன்றதுக்காக தான் இப்படி எழுதுறேன். ஆறு எழுதுங்கோ தர இந்த எக்ஸின் நாலாம் அடுக்கு பதிலாக எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ் தர எக்ஸ். அதோட வையின் ரெண்டாம் அடுக்குண்டா வையின் வர்க்கம், வையின் வர்க்கம்ண்டா வை தர வை, வை தர வை. அப்ப வையின் வர்க்கத்துக்கு பதிலாக வை தர வை. ஓகே தானே? கீழே பார்ப்போம், கீழே வைப்போம். மூன்று அப்படியே வரும். எக்ஸ் வர்க்கத்துக்கு பதிலாக எக்ஸ் தர எக்ஸ், ஏன் எக்ஸ் எக்ஸ் வர்க்கம் எக்ஸ் தர எக்ஸ் தானே. அதனால என்னென்ன பொதுவாக இருக்கோ எல்லாத்தையும் வெட்டும். இந்த எக்ஸையும் இந்த எக்ஸும் வெட்டும், இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் வெட்டுப்படும். ஓகே தானே? இந்த வையும் இந்த வையும் வெட்டுப்படும். மூன்று அளவே இல்லைங்க. மூ ஒன்று மூன்று, மூ இரண்டு ஆறு. இப்போ என்ன மேலே இருக்குன்னு பாருங்க, ரெண்டு இருக்கு, ஒரு எக்ஸ் இருக்கு, இன்னொரு எக்ஸ் இருக்கு, இன்னொரு வை இருக்கு. ஆகவே என்ன மிச்சம் இருக்குது? கீழே எல்லாம் விடுபடும். ரெண்டு இருக்கு, ஒரு எக்ஸ் இருக்கு, இன்னொரு எக்ஸ் இருக்கு, இன்னொரு வை இருக்கு. ஆகவே ரெண்டு எக்ஸ் வர்க்கம் வை, இதுதான் விட. கீழே ஒன்று போடலாம், போடாமலும் விடலாம். விளங்கிட்டா பிள்ளைகளே? கிளியரா? பாருங்க என்ன செய்யலாம், இதை சிம்பிளா செய்யலாம். என்னென்ன சிம்பிளா செய்வீங்க? இங்க பாருங்க, இப்ப இது விளங்கிட்டா சிம்பிளா எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டாங்க. கவனிங்க, எப்படி சிம்பிளா செய்யறதுன்னா ஈஸி ட்ரிக்ஸை யூஸ் பண்ணுவோம். 6 எக்ஸின் நாலாம் அடுக்கு வையின் வர்க்கம் கீழே 3 எக்ஸ் வர்க்கம் வை. ஓகே தானே? இந்த எக்ஸின் நாலாம் அடுக்கும் இங்கேயும் வெட்டுப்படும், கழிபடும்னு சொல்றது. அப்ப இங்க வெட்டுப்பட்டா ரெண்டு அடுக்குன்னு வரும், ரெண்டு. வையின்றையும் வையின் ஒன்று வெட்டுப்பட்டா வையின் ஒன்று. அப்ப என்ன விட வரும்? இதை மூ ஒன்று மூ ரெண்டு என்ன விட வரும்? சிம்பிளா 2 எக்ஸின் வர்க்கம் வை, இதுதான் விட. சிம்பிளா மட்டும் விளங்குதா? ஓகே, அடுத்த கேள்வியை பார்ப்போம். ரைட், என்னன்னா பொருத்தமான எண்களை பயன்படுத்தி பின்வரும் கூற்றுக்கள் பொருத்தமான எண்கள், அதாவது பெருமானங்களை பயன்படுத்தி பின்வரும் கூற்றுக்கள் உள்ள வெற்றிடங்களை நிரப்புக. ஒரு சீரான முக்கோண குறுக்குவெட்டுள்ள ஒரு செவ்வக அரியம். அப்ப முதலாவது உங்களுக்கு செவ்வக அரியம் என்றா என்னன்னு தெரிய வேணும். குறுக்குவெட்டு ரெண்டும் சீரான முக்கோணமா இருக்கும். ஒரு சீரான முக்கோணம். உதாரணமா இதுதான் சீரான முக்கோண குறுக்குவெட்டுடையது. சீரான முக்கோண குறுக்குவெட்டுடைய. ஓகே தானே பிள்ளைகளே? அப்ப கவனிங்கோ, முதலாவது செவ்வக அரியம் என்றால் உதாரணம் இதைத்தான் நீங்க இதை இமேஜின் பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட இது ஒரு செவ்வக அரியம் மாதிரி இருக்கும். பாருங்க, இந்த பக்கம் ஒரு முக்கோணம் இருக்கும், இந்த பக்கம் ஒரு முக்கோணம் இருக்கும். இந்த மூன்று பக்கம், இந்த ரெண்டு சைடு, இந்த சைடு ஒரு செவ்வகமா இருக்கும், இந்த சைடு ஒரு செவ்வகமா இருக்கும், கீழே ஒரு செவ்வகமா இருக்கும். இந்த தளம், கீழ்த்தளமும் ஒரு செவ்வகம் மாதிரி இருக்கும். அப்ப இங்க என்ன இருக்க போது, ரெண்டு முக்கோண முகங்களும், ரெண்டு முக்கோண முகங்களும் மூன்று, அதாவது இது மேல், இது ஒரு செவ்வக முகம், இது ஒரு செவ்வக முகம், பின்னுக்கு இருக்கிற அது ஒரு செவ்வக முகம், கீழே இருக்கிற இது ஒரு செவ்வக முகம். அப்ப ரெண்டு முக்கோண முகங்களையும் இது மூன்று செவ்வக முகங்களையும் கொண்டிருக்கு. அதாவது இஞ்சால ஒரு முக்கோண முகம், பின்னுக்கு ஒரு முக்கோண முகம், ரெண்டு. வடிவா இதை இமேஜின் பண்ணீங்கன்னா சரி, இந்த முன்னுக்கு ஒரு முக்கோணம் இருக்கு, இங்கால சரி பின்னுக்கு ஒரு முக்கோணம், இதுல ஒரு செவ்வகம், இதுல ஒரு செவ்வகம், கீழே ஒரு செவ்வகம். விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். Okay right. அடுத்தது எட்டாவது கேள்வி. நினைக்கிறேன் உங்களுக்கு இந்த மூன்று கேள்வியும் எதுவும் டவுட்ஸ் இருக்கான்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை விட கிளியராக உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல தெரிவிங்க, நான் இன்னும் கிளியராக அதை விளங்கப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ரைட், மூணாவது, அடுத்து எட்டாவது கேள்விக்கு போவோம். இது ஒரு இணைகரம். இணைகரத்தில் சில பண்புகள் நான் ஆல்ரெடி கிளாஸ்ல சொன்னான். இணைகரத்தில் சில பண்புகளை வச்சு கொண்டு தான் இந்த கேள்வியில செய்யப்படும். இணைகரத்தில் பண்புகள் தெரியாட்டி இந்த கேள்வி அணுகிறது கொஞ்சம் கஷ்டமா கடினமா இருக்கும். இது இணைகரம் என்று சொல்றேன், இணைகரம் என்று சொல்றேன். ரைட்.
இப்போ A B C D, இது ஏ, இது பி, இது சி, இது டி, இது இ வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கு. இ வரைக்கும் நீட்டப்பட்டிருக்கு. ஓகே, இது 3 சென்டிமீட்டர், செங்குத்தியரம் 3 சென்டிமீட்டர். ஓகே தானே? ரைட். ஓகே, 3 சென்டிமீட்டர். என்ன கேட்கணும்? இப்போ சரி வரும். இது இப்போ இது இந்த மொத்த பரப்பளவு கேட்கணும். இது 6 சென்டிமீட்டர் தந்திருக்கணும். கவனிங்க, இது செங்குத்தியரம் 3 சென்டிமீட்டர். வடிவா கவனிங்க, வடிவா கவனிங்க. செங்குத்தியரம் 3 சென்டிமீட்டர் தந்திருக்கு. இந்த நீளம், அதாவது பிஇயின் நீளம், பிஇயின் நீளம், பிஇயின் நீளம் பிஇ சமன் 6 சென்டிமீட்டரும். இதுக்கு இப்ப இதுல என்ன பிடி சமன், இது பிடி சமன் 3 சென்டிமீட்டர் தந்திருக்கு. ஓகே தானே? ரைட், வடிவா கவனிங்க. இப்ப எங்கள்கிட்ட என்ன கேட்கணும்னா இந்த மொத்த உருவின் பரப்பளவு என்னன்னு கேட்கணும். மொத்த உருவின் பரப்பளவு என்னன்னு கேட்கணும். சிம்பிள். ஏனண்டா நாங்க என்ன படிச்சிருக்கிறோம்டா இணைகரத்தின் பண்புகளில இணைகரத்தின் மூலை விட்டங்கள். இணைகரம்டா இதுவும் கண்டிப்பா என்ன மாதிரி இருக்கணும், இந்த பக்கத்துக்கு இந்த பக்கம் தெரியும் தானே பண்புகள். சமனா இருக்கு, சமாந்தரமா இருக்கணும், இதுக்கு இது சமனா இருக்கணும், இதுக்கு இது சமனா இருக்க வேணும். ரைட். அப்ப இது இவ்வளவும் தெரியும் உங்களுக்கு. இணைகரத்தின் விசேஷமான பண்புகள் என்னடா, எதிர்பக்கங்கள் சமனும் சமாந்தரமுமா இருக்கும் ஒன்று, எதிரெதிர் கோணங்கள் சமன், அதாவது ஏ என்ற இந்த கோணத்துக்கு சி என்ற இந்த கோணம் சமனா இருக்கும். அதே போல ஏ பி சி என்ற கோணத்துக்கு ஏ டி சி என்ற இந்த கோணத்துக்கு இந்த கோணம் சமனா இருக்கும், இந்த கோணத்துக்கு இந்த கோணம் சமனா இருக்கும். அதுதான் எதிர்கோணங்கள் சமன். அடுத்தது மூன்றாவது, மூலை விட்டம் அதன் பரப்பை இரு சம கூட்டும். இதுதான் நாங்க இங்க பயன்படுத்த போற கன்செப்ட். பாருங்க, இப்ப இது 6 சென்டிமீட்டர்னா இதுக்கு சமம், இதுவும் 6 சென்டிமீட்டர், அதாவது ஏசி 6 சென்டிமீட்டர். விளங்கிட்டா? இப்ப இந்த உருவை நீங்கள் எடுங்கோ, இந்த உருவை எடுத்து பாருங்கோ. இது ஒரு முக்கோணம். எங்களுக்கு தெரியும் முக்கோணத்தின் பரப்பளவு சமன் அரை தர அடி தர செங்குத்து உயரம். இதுதான் முக்கோணத்தின் பரப்பளவு வாய்ப்பாடு. அரை தெரியும், அரை அபரிமாணம் தான். அடி என்றது எதுல எனக்கு செங்குத்து உயரம் தந்திருக்கிறானோ அதற்குரிய அடியைத்தான் நான் போட வேணும். நான் இதை அடியாண்டு சூஸ் பண்ணினா இந்த செங்குத்து உயரத்தை போடுவேன். முக்கோணத்துக்கு நாங்கள் எந்த பக்கத்தையும் அடியாக தெரிஞ்செடுக்கலாம். ஆனா பரப்பளவு உதாரணம் இது இந்த கேள்வியில் சில பிள்ளைகளுக்கு குழப்பம் இருக்கு, கண்டிப்பா நான் பார்த்திருக்கிறேன். சில பிள்ளைகள் கேள்வியில இதுக்கான செங்குத்து உயரத்தை தந்திருப்பாங்க, இந்த இதுக்கான செங்குத்து உயரம் தந்திருப்பாங்க.
இதுக்கான அடி தந்திருப்பாங்க. அடி ஒரு 10 சென்டிமீட்டர் வைக்கிறானே, செங்குத்திரம் ஒரு 8 சென்டிமீட்டர் வைக்கிறானே. ரைட். சில பிள்ளைகள் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த அடியை இதுல ஒரு இது ஒரு 6 சென்டிமீட்டர் வைப்போம் இந்த செங்குத்திரத்தை. இந்த அடியையும் இந்த செங்குத்திரத்தையும் பயன்படுத்துற நான் பார்த்திருக்கிறேன். பிள்ளைகளை வடிவா கவனிங்கோ, நீங்க எதை அடியண்டு சூஸ் பண்றீங்களோ, எதை நீங்க அடியண்டு சூஸ் பண்றீங்களோ செங்குத்தியரம் அந்த அடிக்கானதாக இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்ப நான் இந்த செங்குத்தியரத்தை உதாரணமா நான் போடுறேன், ஒரு ஏ பி சி என். நீங்க ஏசி என் பக்கத்தை அடியா சூஸ் பண்ணுவீங்களா இருந்தா அதற்கான இந்த செங்குத்தியரம், அதாவது பி என்ற புள்ளியிலிருந்து வர செங்குத்தியரத்தை தான் நீங்க பயன்படுத்த வரும். எந்த அடி உங்களுக்கு தெரியுதோ அதற்குரிய செங்குத்தியரத்தை தான் பயன்படுத்த முடியும். ஓகே தானே? அப்ப எனக்கு இது அடி தெரியும். அடி 6 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர், செங்குத்துயரம் 3 சென்டிமீட்டர். கவனிங்க வடிவா. ஆகவே இங்க வெட்டினா 1, இங்க வெட்டினா 3. ஏன்? ஈர் 1 2, ஈர் 3 6, மூன்றையும் மூன்றையும் பெருக்கினா 9 சென்டிமீட்டர், சென்டிமீட்டர் பெருக்கினா சென்டிமீட்டர் வர்க்கம். ஆகவே இந்த உருவின்